ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரே ஜெனீவா கூட்டத்தொடர் என அழைக்கப்படுகிறது. இந்த கூட்டத்தொடரில் மனித உரிமை மீறல்கள், போர் தொடர்பான குற்றங்கள், பொறுப்புக்கூறல் மற்றும் பல விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. இந்த பின்னணியில் இலங்கையில் நடந்த உள்நாட்டு போர் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான பிரச்சினைகள் ஜெனீவா மாநாடுகளில் பேசப்பட்டு வருகின்றன. 2012, 2013 மற்றும் 2014ஆம் ஆண்டுகளில் இலங்கை தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானங்கள் குறிப்பிடும். 2015ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 30/1 தீர்மானம் பொறுப்புக்கூறல், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கம், காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீடுகள் உள்ளிட்ட நல்லாட்சி தொடர்பான விடயங்களை வலியுறுத்தியது. கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற 43வது கூட்டத்தொடரின் போது இலங்கையானது 2015ஆம் ஆண்டு ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட 30/1 என்ற பிரேரணைக்கான அனுசரணையிலிருந்து விலகிக் கொள்வதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. 2021ஆம் ஆண்டில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துவது தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் அறிக்கை ஜெனீவா கூட்டத்தொடரில் விவாதிக்கப்பட்டது. அதற்கமைய ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கைக்கான பொறுப்புக்கூறல், சர்வதேச விசாரணையை வலியுறுத்தல், பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் உள்ளிட்ட தரப்பினருக்கான தீர்வுகளும் வலியுறுத்தப்படும். எனினும் இலங்கை அரசாங்கம் நாட்டின் இறையாண்மையை முன்னிறுத்தி சர்வதேச விசாரணையை நிராகரிப்பதுடன் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்க விடயத்தில் கால அவகாசம் கோரி வருகின்றமை வழமையான ஒன்றாக இருக்கிறது. இந்த பின்னணியிலேயே ஜெனீவா கூட்டத்தொடரின் 60வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. ஆட்சிப்பீடம் ஏறியுள்ள தேசிய மக்கள் சக்தியின் சர்வதேச கொள்கை மற்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை வருகையும் முக்கியத்துவம் பெற உள்ளது. விடுதலை புலிகள் மற்றும் இராணுவ படைகள் செய்த மனித உரிமை உள்ளிட்ட விடயங்களில் இழைக்கப்பட்ட தவறுகளை இருதரப்பும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் உயர்ஸ்தானிகர் volker türk வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச விசாரணையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுடன் உள்ளக பொறிமுறையின் ஊடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என தற்போதைய அரசாங்கமும் அறிவித்துள்ளது. இது இவ்வாறு இருக்க தற்போது இலங்கை மற்றும் சர்வதேச அளவில் பேசு பொருளாக மாறியுள்ள செம்மணி மற்றும் காணாமலாக்கப்பட்டோர் விடயம் தொடர்பில் இன்று இடம்பெறவுள்ள ஜெனீவா கூட்டத்தொடரில் உயர்ஸ்தானிகர் volker türk அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் இடம்பெற்ற போர் குற்றங்கள் தொடர்பில் எத்தகைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என பலரும் எதிர்பார்த்த வண்ணமே உள்ளனர்.